மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இயல் 4, உரைநடை உலகம், கல்விக்கண் திறந்தவர். சென்ற காணொளி வகுப்பில் துன்பம் வெல்லும் கல்வி என்ற கவிதை பேழையில் உள்ள பாடலையும் அப்பாடலுக்கான பொருள் விளக்கம் குறித்த தகவல்களையும் நாம் பார்த்தோம். இன்றைய காணொளி வகுப்பில் கல்விக்கண் திறந்தவர் என்ற உரைநடை பகுதியை பார்க்கவிருக்கிறோம். மாணவர்களே, இதே உரைநடையை நாம் நேரொலி காணொளி வகுப்பில் பார்க்கும் பொழுது காமராஜர் ஐயா குறித்த நிறைய தகவல்களை நாம் கேட்டறிந்தோம். இன்றைய காணொளி வகுப்பில் புத்தகத்தில் உள்ள அவருடைய கருத்துக்கள் குறித்த, திட்டங்கள் குறித்த தகவல்களை நாம் பார்க்க இருக்கிறோம். நிகழ்வு 1. உங்களை மாதிரி சிறுவர்கள் ஆடு மேய்ச்சிட்ருக்காங்க. அந்த வழியாக 4 சக்கர வாகனத்தில் ஐயா போயிட்டுருக்காரு. அப்போ தன்னோட மகிழுந்தை நிறுத்த சொல்லி, மகிழுந்து என்றால் காரு, மகிழுந்திலிருந்து இறங்கி ஆடு மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய சிறுவர்களை கூப்பிடுறாரு. ஏப்பா நீங்கள் பள்ளிக்கூடம் போகலையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த குழந்தைங்க பதில் சொல்கிறாங்க, பள்ளிக்கூடமா, அதெல்லாம் எங்கள் ஊரில் கிடையாதே அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கு ஐயா சொல்கிறாரு, உங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் இருந்தால் நீங்கள் எல்லாரும் படிப்பீங்களா? அதுக்கு மாணவர்கள் அந்த குழந்தைங்க சொல்கிறாங்க, கட்டாயம் நாங்கள் நல்லா படிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு நிகழ்வு தான் ஊர்தோறும் பள்ளிகளை திறக்க வேண்டும் அப்படின்ற முடிவு எடுப்பதற்கு ஒரு உறுதுணையாக இருந்தது. நிகழ்வு 2. நிகழ்வு 2 பாருங்களேன். ஒரு பள்ளி விழாவில் பங்கு பெறுவதற்காக ஐயா போகிறாரு. அப்போது மாணவர்களிடம் சொல்கிறாரு, மாணவர்களே, படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும். அதனால் இந்த நாடு முழுக்க 50,000 பள்ளிகளை திறக்க நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனால் குழந்தைங்க நீங்கள் எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க? ரொம்ப தூரம் நடந்து போனாலும் உங்களுக்கு களைப்பாயிரும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட களைப்பில் உங்களால் எப்படி படிக்க முடியும்? அதனால தான் நாங்கள் ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கோம். 1 மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளியையும், 3 மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளியையும், 5 மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும் அப்படின்ற திட்டம்தான் அது என்று கூறுகிறார். அடுத்து நிகழ்வு 3. இதே மாதிரியே ஒரு பள்ளி நிகழ்ச்சியில் தேசிய கொடியை ஏற்றுவதற்காக அவர் அழைக்கிறாங்க ஏற்றுமாறு. உடனே ஐயாவும் போய் ஏற்றுவதற்காக போகிறாரு. அப்போ திடீர்னு ஒரு குழந்தை மயங்கி கீழே விழுந்துருச்சு. எல்லோரும் ரொம்ப பதட்டமாயிட்டாங்க. உடனே சக ஆசிரியர் தண்ணி கொண்டு வந்து, அதாவது கூட எவ்வளவோ ஆசிரியர்கள் நிற்கிறாங்க, இருந்தாலும் அந்த பையனுடைய கூட படிக்கக்கூடிய குழந்தைங்கள் எல்லாரும் ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையேன்னு பயப்படுறாங்க. அங்கே நின்றுட்டு இருந்த ஒரு ஆசிரியர் ஓடி போய் தண்ணி கொண்டு வந்து அந்த குழந்தையோட முகத்தில் தெளிக்கிறாங்க. மயக்கம் தெளிஞ்சு குழந்தை எந்திரிச்சு நிற்குது.
ஐயா பக்கத்தில் வந்து, என்னப்பா காலையில் என்ன சாப்பிட்ட, சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நான் எதுவும் சாப்பிடல. ஏன் நீ எதுவும் சாப்பிடலை அப்படின்னோடனே, ஐயா சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லுது. இதற்கு பிறகுதான் படிக்க வரக்கூடிய மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்தார். இது நிகழ்வு 3. அடுத்து நிகழ்வு 4. பரமக்குடி தரைப்பாலத்தை பார்க்குறப்ப உடன் வந்த கல்வி அதிகாரி கிட்ட பேசுகிறாரு ஐயா காமராஜர். இந்த காட்டாற்றில் தண்ணீர் இப்படி வந்துச்சு அப்படின்னா இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களெல்லாம் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க? அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஐயா மழைக்காலத்தில் மாணவர்கள் வந்து பள்ளிக்கு வரமாட்டாங்க. சரி, அப்போ இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே அப்படின்ட்டு ஐயா சொல்கிறாரு. அதற்கு கல்வி அதிகாரி பதில் சொல்கிறாரு, ஐயா கல்வி விதிமுறையின்படி 3 மைல் தூரத்துக்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வந்து வேறு பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள காமராஜர் ஐயா சொல்கிறார், இந்த காட்டாற்றை நீங்கள் காரணம் காட்டுங்க, இப்படி இருக்கும் பொழுது குழந்தைங்க எப்படி இதை தாண்டி வந்து படிக்க முடியுன்ற காரணத்தை எடுத்து சொல்லுங்க, இங்கே பள்ளிக்கூடம் திறக்கிறதுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு ஐயா சொல்கிறார். அப்போ குழந்தைங்களா, ஆடு மேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் யார் தெரியுமா? குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என்று எண்ணியவர் யார் தெரியுமா? பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் தெரியுமா? கல்வித்துறை நலன்களை மாணவர்களுடைய நலனுக்காக மாற்றியவர் யார் தெரியுமா? அவர்தான் கல்விக்கண் திறந்த முதல்வர் என்று தந்தை பெரியாரால் அழைக்கப்பட்ட காமராஜர் ஐயா அவர்கள்தான். காமராஜர் ஐயாவிற்கான சிறப்பு பெயர்கள் பெருந்தலைவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கர்ம வீரர், தலைவர்களை உருவாக்குபவர் என்று இவருக்கு நிறைய பெயர்கள் உள்ளன. அடுத்து காமராஜரின் கல்வி பணிகள். காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 6000 தொடக்க பள்ளிகள் வந்து மூடப்பட்டு இருந்துச்சு. அதை எல்லாத்தையுமே உடனடியாக திறக்கணும்னு சொல்லி ஆணையிடுறாரு. மாநிலம் முழுக்க அனைவருக்கும் பார்த்தோம்னா இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி, அதை இயற்றியதோடு மட்டும் இல்லாமல் அதை தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். மாணவர்கள் எல்லாம் பசியின்றி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் ஐயா காமராஜர் அவர்கள்தான். பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வே இருக்கக்கூடாது, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்ற காரணத்திற்காக சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தவரும் ஐயா அவர்கள்தான். பள்ளிகளுடைய வசதிகளை பெருக்க நிறைய பள்ளி சீரமைப்பு மாநாடுகளை நடத்தினார். தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களையும் இவர் தொடங்கினார். மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரிய பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை புதிதாக தொடங்கினார் காமராஜர் ஐயா.
இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் நம்ம கருப்பு காந்தி காமராஜர் ஐயா அவர்களே. மாணவர்களே, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த காமராஜர் ஐயா குறித்து ஒரு சில பாடல் வரிகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
கர்ம வீரரு நம்ம காமராசரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்தவர் இவரு. கர்ம வீரரு நம்ம காமராசரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்தவர் இவரு. வெள்ள வேட்டிக்காரரு விருதுபட்டி வேந்தரு,
ஏழை பங்காளனாய் எளிமையாக வாழ்ந்தாரு.
ஏழை பங்காளனாய் எளிமையாக வாழ்ந்தாரு. படிக்காத மேதைதான் படிப்பின் அருமை உணர்ந்தாரு.
பட்டி தொட்டி எங்குமே பள்ளிகளை திறந்தாரு.
பட்டி தொட்டி எங்குமே பள்ளிகளை திறந்தாரு. வாடிய வயிறு கண்டாரு, மதிய உணவு தந்தாரு.
பள்ளிதோறும் உணவு தந்து வள்ளலாரானாரு.
பள்ளிதோறும் உணவு தந்து வள்ளலாரானாரு. கர்ம வீரரு நம்ம காமராசரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்தவர் இவரு. தொழிற்சாலை பல தொடங்கி ஏற்றம் பல செய்தாரு.
தொண்டுள்ளம் கொண்ட தொண்டனாக ஆனாரு.
தொண்டுள்ளம் கொண்ட தொண்டனாக ஆனாரு. அணைகள் பல கட்டியே சேவை பல செய்தாரு.
அன்புள்ளம் கொண்ட அற்புதம் அவரு.
அன்புள்ளம் கொண்ட அற்புதம் அவரு. கல்லூரிகள் பல திறந்து கல்வி கண்ணை திறந்தாரு.
கருப்பட்டி போல இனிக்கும் காரியம் பல செய்தாரு.
கருப்பட்டி போல இனிக்கும் காரியம் பல செய்தாரு. கர்ம வீரரே நம்ம காமராசரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்தவர் இவரு. கர்ம வீரரே நம்ம காமராசரு, கருப்பு காந்தியாக வாழ்ந்தவர் இவரு. கருப்பு காந்தியாக வாழ்ந்தவர் இவரு. கருப்பு காந்தி.
மாணவர்களே, மிக அருமையான பாடல் வரிகளை நாம் கேட்டு மகிழ்ந்தோம். இன்றைய காணொளி வகுப்பிற்கான பயிற்சி வினாக்கள் இதோ உங்களுக்காக. கேள்வி எண் 1. காமராஜர் முதல் அமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் எத்தனை தொடக்கப் பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தன? 2. காமராசரின் சிறப்பு பெயர்கள் யாவை? 3. காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் யார்? கேள்வி எண் 4. மாணவர்கள் பசியின்றி படிக்க டேஸ் திட்டத்தை கொண்டு வந்தார். 5. நாடு முன்னேற்றமடைய டேஸ் தேவை என்று காமராஜர் கூறினார். மாணவ செல்வங்களே, இந்த காணொளி காட்சியை நன்கு கவனித்து இவ்வினாவிற்கான விடைகளை நீங்கள் எழுதவும். நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த காணொளியில் நாம் சந்திக்கலாம்.